இன்னைக்கு பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னா, எள், இரும்பு, கருப்பு துணி, ஊறுகாய், மிளகா பொடி, எண்ணெய் இதெல்லாம் வந்து யார்கிட்ட இருந்தும் நாம் வாங்கக்கூடாது. இதெல்லாம் வாங்கினா நம்ம வந்து அவங்களுக்கு கடனாளி ஆயிடுறோம். அப்படி அவங்க கொடுக்குறாங்க, ஊறுகாய் யாரோ செஞ்சு கொடுக்குறாங்க, நம்ம வாங்கிக்கிறோம், அவங்க ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்கன்னாலும் ஒரு 10 ரூபா கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க. நான் சொன்ன ஐட்டத்தில் எது அவங்க கொடுத்து நம்ம வாங்கிண்டாலும் ஒரு 10 ரூபாயாவது கொடுத்துருங்க. அப்போ நம்ம கடையில் வந்து காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இதை தானமாக நம்ம வாங்கவே கூடாது, கண்டிப்பாக வாங்காதீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.